தெரியுமா உங்களுக்கு ஐயப்பன் யார்? பகுதி ஐந்து, முந்தைய தொடர்ச்சி. ஜெயந்தன் கடுமையான தவம் இருந்தார். சாஸ்தாவே தனக்கு மகனாக பிறந்து உதயணனை கொலை செய்து அந்த இடிந்த கோவிலை சரி செய்ய வேண்டும் எனவும் எண்ணினார். பதினான்கு ஒன்று ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அவருக்கும் இளவரசிக்கும் ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ஆரியன் என பெயர் சூட்டினார். ஜெயந்தன் தனது மகனுக்கு மதம், இராணுவக்கலை, அறிவியல், வேதம், போர்க்கலை போன்றவைகளை கற்றுக் கொடுத்தார். ஆரியன் அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி பெற்று அசாத்தியமான சிறுவனாக இருந்தார். பந்தள மகாராஜாவிடம் ஓலை சுவடியில் கடிதம் ஒன்றை எழுதி ஆரியன் கையில் கொடுத்து அதனை பந்தள மன்னரிடம் கொடுக்க சொன்னார் ஜெயந்தன். அதில் ஆரியனின் பிறப்பு பற்றி எழுதியிருந்தார். ஆரியன் தனது சகோதரியின் மகன் என்பதனை அறிந்து மிகுந்த சந்தோஷப்பட்ட பந்தள மன்னர் ஆரியனை மிக சிறந்த போர் வீரர்களோடு சண்டையிட செய்தார். அனைத்து போட்டியிலும் ஆரியன் வென்றதனை அடுத்து ஆரியனுக்கு படையின் தலைவர் பதவி அளிக்கிறார் மன்னர். மன்னர் ஆரியனுக்கு ஆரியன் கேரளவர்மன் என பெயரை வைத்தார். ஆரியன் அனைவரிடமும் அன்பு செலுத்தினார். ஆரியனை மக்கள் ஐயன், ஐயப்பன் என அழைக்க ஆரம்பித்தனர். பந்தள மன்னர் ஆரியனுக்கு மாநிலத்தை ஆளும் உரிமையை அளித்தார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆரியன் சாஸ்தா கோவிலுக்கு சென்று தியானங்களை மேற்கொண்டார். புஞ்சார் மாநில அரசர் மானவிக்கிரமன் வண்டி பெரியார் காட்டில் கொள்ளையர்களால் சூழப்பட்டார். அவர் கொள்ளையர்களோடு சண்டையிட்டார். ஆனால் அவரால் தாக்குப்பிடிக்க முடியாத போது மதுரை மீனாட்சியை நினைத்து காப்பாற்றுங்கள் தாயே என வேண்டினார். காட்டு யானைகளின் மேல் இருந்த ஆரியன் மன்னன் மானவிக்கிரமன் இருந்த இடம் வருகிறார். காட்டு யானை கூட்டத்தின் நடுவே ஐயன் அமர்ந்திருந்ததைக் கண்டு ஓட்டம் பிடித்தனர். மானவிக்கிரம மன்னர் மனம் மகிழ்ந்து பிரம்பு ஒன்றை கொடுத்தார். தனது நாட்டிற்கு நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் வரலாம் என அழைப்பு விடுத்தார். ஆரியன் உதயணனை எதிர்ப்பதற்கு, அவரை அழிப்பதற்கு ஒரு சிறந்த படையை உருவாக்க வீட்டிற்கு ஒரு குழந்தையை கொடுக்க வேண்டும் என்றார். உதயணனால் தீ வைத்து அழிக்கப்பட்ட உடைக்கப்பட்ட சாஸ்தா கோவிலை மீண்டும் புனரமைக்க உதயணன் அழிக்கப்பட வேண்டும் என உறுதியாக இருந்தார்.
ஆரியன் காயங்குளத்தில் இருந்து அம்பலப்புழா, சேர்த்தலா, ஆலங்குடி மற்றும் பாண்டிய ராஜ்யத்திற்கு நேரில் சென்று தனது படைக்கு உதவிகளை கேட்டார், பெற்றார். தொடரும்.